Hi hello welcome to my channel. இப்போ நான் என்ன சமைக்க போகிறேன்னா, இந்த குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட வைக்கலாம், சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், குக்கருக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் விற்கிது, அது நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சைட்லேயே வந்து எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டம் வச்சுட்டு பக்கத்தில் குக்கர் வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குக்கர்லேருந்து விசில் வரும்போது அதுலேருந்து தண்ணியெல்லாம் தெறிக்கும்னு அந்த கவலையே இருக்காது. இப்போ பாருங்கள், நான் அப்பளம் பொரிச்சிட்ருக்கேன். அப்பளம்லாம் ஒரு பஞ்ச் ஆஃப் அப்பளம் பொரித்து வச்சுட்டு நம்ம இஷ்டம்தான், எத்தனை பேருக்கு வைக்கிறோமோ அத்தனை அப்பளம் நம்ம பொரிச்சிக்கலாம். ஒருத்தருக்கு 3 அப்பளம்னு சொல்லி நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நான் ஒரு 6 அப்பளம் பொரிச்சு எடுத்திருக்கேன். இப்போது கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு துண்டு, சின்ன துண்டு ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு அது ஓரளவு வதங்க விடுறேன். வதங்கி முடிச்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டி தேவையில்லை, இது சிம்பிளாகவே வைக்கலாம். நான் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி உப்பு போட்டு நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வதங்க விடலாம். இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சமைக்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் தேவையே கிடையாது. தக்காளி ஓரளவு நல்லா வதங்கி வந்ததும் மிளகாத்தூள் போட்டு அது பச்சை வாசனை போனதும் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டு கொஞ்சம் கூடவே தண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அப்பளம், அந்த அப்பளத்தை வந்து ஒரு 4 துண்டாக அப்படியே நொறுக்கி போட வேண்டியது தான் குழம்புக்குள்ளே. பச்சையாக சில பேர் பச்சையாக போடுவாங்க. பச்சையாக போட்டால் ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும் அப்பளம் வந்து. அதனால பொரிச்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா குழம்புல சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு இந்த குழம்புக்கு வந்து உப்பு கம்மியாக போடுங்க, ஏன்னா அப்பளத்துலேயே ஆல்ரெடி உப்பு இருக்குது. அதனால உப்பு ஜாஸ்தி போட வேண்டாம். கம்மியாக போட்டால் அப்பளமும் குழம்புல போட்டதுக்கப்புறம் ஈக்குவல் ஆகிடும் உப்போட அளவு. இப்போ பாருங்கள், அப்பளம் போட்டு ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா கொதிக்க விடுறேன். சூப்பராக ரெடி ஆகிட்டு. நான் 2 பேர் அளவுக்கு தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். நல்லா கொதித்து சுருண்டு வரும். நல்லா எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு மேலே சைடில் வரும். வந்ததுக்கப்புறமா இறக்கி சாப்பிட வேண்டியது தான். நான் இன்றைக்கி ஒயிட் ரைஸ் அப்பள குழம்பு தான். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. செம்ம டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.